இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சலாக்கியம் அது என்னன்னு பார்க்கலாம். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை படிப்போம். ஆகையால் சகோதரரே, பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசிப்பதற்கு, நல்லா கவனிங்க, பரிசுத்த ஸ்தலத்துல பிரவேசிக்கிறதுக்கு ஒரு காரியம் நடந்ததாம். அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். பழைய ஏற்பாட்டில் தேவாலயம் இருந்தது. அந்த ஆலயத்துக்குள்ள மகா பரிசுத்த ஸ்தலம் ஒன்று இருந்ததுங்க. அந்த பரிசுத்த ஸ்தலத்துல யாரும் போக முடியாது. ஆசாரியர்கள் இருந்தாங்க, எல்லா ஆசாரியும் போக முடியாது. அதுல ஒரு ஆசாரியன், பிரதான ஆசாரியன் மட்டும்தான் அது உள்ள போக முடியும். அப்படி போகும்பொழுது நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இடுப்புல ஒரு கயிறு கட்டியிருக்கும். நீங்க இந்த பாரம்பரிய சபைன்னு சொல்றோம் இல்லையா, அதாவது ஏர்லி சர்ச், ஆதியிலே தோன்றின சபைகள் இருக்கு. கேத்தலிக் சர்ச்னு சொல்லும்போது யூனிவர்சல் சர்ச், அதுதான் முதல் முதல்ல தோன்றப்பட்ட சபை. அந்த சபை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புரொட்டஸ்டன்ட், அப்புறம் சிஎஸ்ஐ, லூதரன் இப்படின்னு வரிசையாக வந்தது. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அங்கி போட்டிருப்பாங்க, இடுப்பில் ஒரு கயிறு இருக்கும். பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? பார்த்துருந்தா கையை உயர்த்தி காட்டுங்க. எல்லாம் பார்த்துட்டு நல்லது. ஏன் கயிறு இது என்ன, ஏன் அந்த கயிறு கட்டினாங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் அந்த குரு, அந்த சாமியார், பிரதான ஆசாரியன் உள்ளே போகும்போது இவங்க வச்சிருக்க கயிறு கணுக்கால் அளவு தான் இருக்கும். ஆனால் அந்த கயிறு எத்தனையோ மீட்டருக்கு வச்சிருப்பாங்க. வெளியில ஆசாரியர், மற்ற ஆசாரியர் நின்று இருப்பாங்க, அவர் உள்ளே இருப்பார். உள்ளே இருந்து மணி அடிப்பார், தங்க மணி, தூபம்லாம் போடுவார். மிருகத்தின் ரத்தத்தை எடுத்துட்டு போய் இந்த பரிசுத்த ஸ்தலத்தில் தெளிப்பார். தனக்காகவும் மற்ற ஜனங்களுக்காகவும் இந்த பரிசுத்த ரத்தத்தை தெளித்து சுத்திகரித்து அப்படி அவர் அந்த இடத்துல நின்று தேவனை ஆராதித்து தேவனிடத்தில் வார்த்தையை பெறறதுக்காக நின்றுட்டு இருப்பாரு. ஆனால் அவர் தேவனுக்கு முன்பாக பிரியமில்லாத இருந்திருந்தா செத்துருவார். அதனால தேவனுடைய பிரசன்னம் பயங்கரமா இருந்துச்சு. காரணம் என்னன்னா, மனுஷனுடைய பாவம் உள்ள இருந்ததுனால அவர்கிட்ட போக முடியல, கிட்ட சேர முடியல. கிட்ட சேர முடியாத மிகப்பெரிய பரிசுத்த தெய்வம். அப்படிப்பட்ட ஒரு தேவன் கிட்ட போகிறதுக்கு ஒரு பயம் ஆயிடுச்சு. அப்படி செத்துட்டாருன்னா துரு துருன்னு யாராவது ஒருத்தர் அந்த ஸ்கிரீனை தள்ளிட்டு உள்ள போய் அவரை தூக்கினா அவனும் செத்துருவான். அதனாலதான் அந்த கயிறு செத்துட்டா தர தர தரன்னு இழுக்கணும். அப்போ உள்ள போக முடியாது, அப்படியே கயிறை பிடிச்சி வெளியில இழுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு இடம். அதனால தேவனை பத்தி தெரியல. ஆனா வெளியில பாத்தீங்கன்னா தூபங்கள் இருந்தது, பலிகள் இருந்தது, மேளத்தாளம் இருந்தது, கிண்ணறம் இருந்தது, நாதஸ்வரம் வாசித்தாங்க, நடனம் ஆடினாங்க. அப்பா இவ்வளோ டான்ஸ் ஆடுறியே, இந்த தேவனை பத்தி உனக்கு ஏதாவது உறவு இருக்கான்னு எனக்கு தெரியாதுங்க, அதுக்கு தான் காத்துட்டு இருக்கோம். உள்ள ஒருத்தர் போயிருக்காரு, அவர் வந்து சொல்லுவாரு, அவரை பற்றி தகவல் தான் கிடைச்சது. ஆனா இப்பொழுது ஒரு மிருகத்தின் ரத்தம் அல்ல. அவரை நம்பி அடைக்கலமாய் ஓடி வந்த உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஒரு காளையின் ரத்தம் அல்ல, என் இயேசுவின் சரீரம் அடித்து நொறுக்கப்பட்டபடினாலே ஒரு பிரிவிலேஜ், ஒரு சலாக்கியம். அது என்ன? அவர் சமூகத்திலே நிற்கும்படி, அவரிடத்தில் நன்மையை பெற, அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள தேவ விசுவாசம் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. So you are no way inferior than anybody. யாரை விட நீங்கள் குறைவானவர்கள் அல்ல. உங்களை விட நான் உயர்வானவன் அல்ல, என்னை விட நீங்கள் தாழ்ந்தவர்களும் அல்ல. என்னை விட நீங்கள் உயர்ந்தவர்கள் அல்ல, உன்னை விட நான் தாழ்ந்தவன் அல்ல. நாம் எல்லாரும் தேவனுடைய பார்வையிலே சமமானவர்கள். அதனாலதான் இயேசுநாதர் சொன்னார், கேட்கிற கேட்கிற எவனும், அப்ப நான் உங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்கும். ஆனா இன்னும் சபையில நிறைய பேருக்கு தெரியல இந்த பிரிவிலேஜ், அந்த சலாக்கியம். அவங்க நினைக்கிறாங்க, அங்க மேடை மேல ஒருத்தர் இருக்கிற பத்தியா, அவர் ஜெபம் பண்ணா கிடைச்சிடும், அவரு ஆவியில ஜெபம் பண்ணி செய்தார். அப்ப நான் ஜெபம் பண்ணலையா? ஜெபம் பண்றேன். வரம் பெற்றவர்கள் அவங்களும் ஜெபம் பண்றாங்க. ஆனா உனக்கு அவரை தெரியுமா? அவங்க ஜெபம் பண்ணி ஒரு 5 நிமிஷம் 3 நிமிஷம் ஜெபம் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. சில பேர் சொல்றாங்க, அப்படி இல்லைங்க, நாங்கள் 6 மணி, சரி 1 மணி நேரம் ஜெபம் பண்றேன், 4 மணி நேரம் ரைட், ஓகே ஒத்துக்கிறேன். அப்புறம் 20 மணி நேரம் வீட்டுக்கு போகும்போது யார் உனக்கு இருக்கிறா? பாடுகளை சந்திக்கும் போது உன் அருகே யார் நிற்பது? இரவு நேரங்கள் பதட்டமான நேரத்தில் உன்னோடு கூட இருப்பது யார்? எனக்கு அன்பான எந்த ஊழியக்காரமும் கூட இருக்க முடியாது. ஆனால் இந்த தேவனோட உறவு இருந்தால் அவர் சொல்றாரு, நான் உன்னை கைவிடுகிறது அல்ல, உன்னை விட்டு விலக மாட்டேன். சபையே, இந்த இயேசுவை தெரிந்து கொள். சபையே, இந்த இயேசுவை தெரிந்து கொள். இவர் நல்லவர், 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 நல்லவர். ஆபத்து காலத்திலே அனுகூல துணையுமானவர். அவர் சொல்றாரு, உனக்கு முதல்ல உன் பொசிஷன் தெரிஞ்சுக்க. உன் பிரஷர், உன் பிரச்சனை, உபத்திரம் வரத்துக்கு முன்னாடி you must know what privilege that you are received through Jesus. இயேசுவின் வழியாய் உனக்கு கிடைச்ச சலாக்கியம் என்ன? Privilege means you need not to work for that. It is absolutely free gift from God. Privilegeனா நீ அதுக்கு வேலை செய்ய வேணாம், அது முற்றிலும் 100% இலவசம். நீ முடி வெட்ட வேணாம், நீ சட்டையை மாத்த வேணாம், தானம் பண்றதில்ல, தர்மத்தால வர்றதில்ல, உன் பேரை மாத்துறதுனால அல்ல, மதத்தை மாத்துறதுனால அல்ல. இவரை இருதயத்திலே விசுவாசித்தால் இந்த சலாக்கியம் உனக்கு உண்டு.
My God, I am not interested in change your religion. உன் மதத்தை மாற்றுவதற்கோ உன்னுடைய கலாச்சாரத்தை குறித்து பேசுவதற்கோ நான் வரவில்லை. உன்னை சிருஷ்டித்த ஒரு தேவன், உன் தாயின் கருவிலே விசித்திரமாய் வினோதமாய் நீ உருவாக்கப்படும் பொழுது உன் எலும்புகளை உருவாக்கின தேவன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தவர், அவர் யாருன்னு உனக்கு தெரியணும். மகளே, மகனே, உனக்காய் மனுஷனாய் வந்து பார்க்கத்தக்க ரூபம் இல்லாத விதத்திலே அந்த சரீரம் அடித்து பிக்கப்பட்டதாய் சின்ன பின்னமாய் ஆனபடியினாலே இன்றைக்கு அந்த பரிசுத்த ஸ்தலத்திலே நிற்கக்கூடிய ஒரு சிலாக்கியத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். Now I am going to read now. அவர் மூலமாய், இயேசுவின் வழியாய், இந்த கிருபையிலே, finish work of Jesus, இயேசு சிலுவையில் செய்து முடித்தபடினாலே அந்த முடிக்கப்பட்ட நன்மையை பெறக்கூடிய ஒரு சலாக்கியத்தை அவர் செய்து முடித்ததை விசுவாசத்தினாலே பெற்று நிலை கொண்டிருந்து கண்டினியூஸா விசுவாசத்தில் இருந்து வெட்கப்பட மாட்டோம். இந்த விசுவாசத்தினால நாங்க வெட்கப்பட மாட்டோம். தேவ மகிமை அடைவோம் என்ற நம்பிக்கையினால தான் நாங்க பெருமையா சொல்றோம்ன்றார். அப்புறம் அடுத்த வசனம் பாருங்க. அது மாத்திரமல்ல, எல்லாம் சொல்லுங்க, எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் சிலுவையில் செய்து முடித்ததுனால எனக்கு ஒரு பிரிவிலேஜ், அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்கக்கூடிய ஒரு தகுதி, மகன் மகள் என்ற ஒரு உறவை ஏற்படுத்தி கொடுத்துட்டார். நான் இனி தூரமாய் இல்லை, அவர் ரத்தத்தினாலே அவரோடு நான் இணைக்கப்பட்டு விட்டேன். இனி நானும் அவரும் தனியாய் அல்ல, அவர் என்னிலும் நான் அவரிலும். அவரே மெய்யான திராட்சை செடி, நான் கொடியானேன். அவர் என் தலையானார், நான் அவருடைய அவயமானேன். அவருக்குள் நான் அவருக்குள் என்று இணைக்கப்பட்ட ஒரு பிணைப்பை, ஒரு சாயலை, ஒரு பிணைப்பை, உயிர்த்தெழுதலின் சாயலை எனக்குள் ஏற்படுத்தி விட்டார். அவரோடு மரித்தேன், அவரோடு கூட அடக்கம் செய்யப்பட்டேன், அவரோடு உயிரோடு எழுப்பப்பட்டேன் என்றால், நல்லா கவனிங்க, உயிர்த்தெழும் சாய் மரணத்தின் சாயலில் மட்டுமல்ல, உயிர்த்தெழும் சாயலிலும் நான் இணைக்கப்பட்டிருக்கிறேன். அது என்ன ஒரு அட்டாச்மெண்ட், என்ன இணைப்பு பாருங்க. பழைய மனுஷன், ஆதாமுக்குள் இருந்த அந்த பழைய மனுஷன், பாவம் மரணம் ஆண்டு கொண்டிருந்த சாபமான மனுஷன், இயேசு சிலுவையில் மரித்த பொழுது நானும் அங்கே மரித்தேன். அங்கே மரண சாயல் எனக்கு உண்டாகிவிட்டது. அவர் மரணத்தினாலே என் சாபம் முடிந்தது, என் வியாதி முடிந்தது, என் அக்கிரமங்கள் எல்லாம் நீக்கப்பட்டாகிவிட்டது. அவர் உயிரோடு எழுப்பப்படும் பொழுது அதே சாயலிலே நானும் நீங்களும் உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கிறோம்.
I tell you, this is the privilege to you, dear brother, my dear sister, that you cannot earn this. Nobody can earn this. My God gave us absolutely, it's a free gift from God. தேவனிடத்திலிருந்து இலவசமாய் இவ்வளவு பெரிய கிருபை எப்படி கொடுத்தாருன்னா, மகளே, அவர் சொந்த உயிரை கொடுத்து ரத்தம் சிந்தி. அதனால பவுல் சொல்லுகிறார், இதை நான் எப்படி பெருமையா சொல்லாம இருக்க முடியும்? நான் பாவியா இருந்தேன், துரோகியா இருந்தேன், தண்டிக்கப்பட வேண்டிய இடத்தில் இருந்தேன். ஆனால் அவரோ எனக்காக மரித்து என்னை உயிரோடு எழுப்பி அவரோடு இணைத்து இன்னைக்கு மகனா மகளா உறவை வச்சு கொடுத்தாரே, அந்த சிலாக்கியத்தை நினைத்து நான் பெருமையாய் பேசுகிறேன். Not only that, அது மாத்திரமல்ல, உபத்திரம் பொறுமையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கை உண்டாக்குறது என்று நாங்கள் அறிந்து. எல்லாம் சேர்ந்து சொல்வோம், திரும்ப சொல்லுங்க. உபத்திரவத்துல பொறுமை ஏன் வருதுன்னா, நாங்க சில காரியத்தை அறிஞ்சிருக்கோம். நம்ம ஏன் நம்மளுடைய பொறுமையை இழக்கிறோம்? வியாதி வரும்போது பொறுமையை இழந்து சொல்லிடுறோம், செத்துரும் போல இருக்கு. உங்களை யாராவது ஒருத்தர் சண்டை போடும்போது நீங்க பொறுமை இழக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்காக ஒரு நியாயம் செய்யற ஒரு கர்த்தர் இருக்கிறார். நான் கூட பலமுறை பொறுமை இழந்திருக்கேன். ஆனா அது எப்போ பொறுமை வேலை செய்யன்னா, நான் ஆராதிக்கிற தேவன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சா அது நிமித்தம் எனக்கு தெரியும், நான் யுத்தம் செய்ய வேணாம், எனக்காக ஒருத்தர் யுத்தம் செய்யறவர் இருக்கிறார். எல்லாம் சொல்லுவோம், எனக்காக வழக்காடுகிற ஒருத்தர் இருக்கிறார். திரும்ப சொல்லுங்க. So it's talking about the patience. பொறுமை. எல்லாம் சேர்ந்து சொல்வோம். Patience means consistently, constantly the same. What you were before the tribulation or after the tribulation, you didn't change about what you were believing God, but consistently, constantly the same. That's what the patience. பொறுமை என்றால் என்னன்னு சொல்லிடுறேன். முதல்ல என்ன இல்லைன்னு சொல்றேன். வேதம் இங்க பொறுமை சொல்றதுல அது என்ன மாதிரி பொறுமை? நம்ம சில நேரத்தில் பாருங்களேன், இந்த long period of time leave கொடுப்பாங்க. உதாரணம் பொங்கல் லீவு, சில தீபாவளி லீவெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 நாள் 5 நாள் வருது இல்லை. அந்த மாதிரி நேரத்தில் நாங்களும் புறப்பட்டுருவோம். சில நேரத்தில் நாங்கள் இந்த கிராம ஊழியத்துக்கெல்லாம் போயிருக்கோம்.
போயிட்டு வரும்போது திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அங்கேருந்து கிளம்புவோம். வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டோல்கேட்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 500-600 வண்டி நிற்கும். நம்மளால் முன்ன போக முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? அந்த பொறுமை கிடையாது. அதல்ல இங்கே சொல்கிற அந்த பொறுமை இல்லை, வேற வழி இல்லை, அப்படியே உட்காந்துருக்குறோம். அதல்ல, இந்த பொறுமை எப்படிப்பட்டதுன்னா, என்னுடைய உபத்திரம் வர்றதுக்கு முன்னாடி என் தேவன் எப்படி நான் துதிச்சேன், உபத்திரம் வர்றதுக்கு முன்னாடி இந்த தேவனை நான் எப்படி கோயிலில் வந்து ஆராதிச்சேன், என்னுடைய பாடுகள் வர்றதுக்கு முன்னாடி எப்படி நான் வேதத்தை படிச்சேன், எவ்வளவு தேவன் மேல அன்பா இருந்தேன், அந்த காரியத்திலிருந்து கொஞ்சம் கூட பின்வாங்கி போகாம இந்த பொறுமையா நம்பிக்கையா அறிந்து எனக்கு தெரியும் இந்த பாடுகள் என்னை மேற்கொள்ள முடியாது. That's a patience. ஸ்தோத்திரம், புரிஞ்சிருச்சு. When you know, you never ask, Lord, why, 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 when, when, when? No. ஆண்டவரே எப்ப ஏன் ஏன் கேட்க மாட்டேன், எப்ப எப்ப மாறுன்னு கேட்க மாட்டேன், பொறுமையா இருப்பேன். வாக்குத்தத்தம் பண்ணினவர், வாக்குத்தத்தம் பண்ணினவர், வாக்குத்தத்தம் பண்ணினவர். அந்த முழு நிச்சயத்தோட நீங்கள் கர்த்தரை துதிப்பீர்கள்.